ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. இந்த சாப்பிட்ற வீடியோஸை பார்த்தா பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து கிரேவிங்ஸ் அதிகமாகுது, அப்படிதானே? ஸோ என்னென்ன கண்ட கண்ட இடங்கள்ல போய் சாப்பிட்ற வீடியோஸை போடுறதை விட நம்ம வீட்டில் நம்ம என்ன ஹெல்த்தியான உணவுகளை சாப்பிட்றோம் அப்படிங்கிறத போட்டு அந்த கிரேவிங்ஸை உருவாக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இன்னையிலிருந்து நாம சாப்பிடலாம் வாங்க அப்படிங்கிற சீரியஸை பண்ண போகிறோம். ஓகேவா? ஏன்னா ஃபிட்னஸ் வீடியோஸ் அதிகமாக பார்க்குறாங்களா இல்லையோ, திங்கிற வீடியோஸ் தான் அதிகமாக பார்க்குறாங்க. பார்க்குறதான் பார்க்குறாங்க, நல்ல திங்கிற வீடியோஸை பார்க்கட்டுமா? நம்மளுடைய உணவு முறை இப்படி தான் இருக்கும். பொதுவாக வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அரிசி எடுத்துப்போம். இப்போ கொஞ்ச நாளாக அது எடுக்கிறதில்ல, கொஞ்சம் கம்மி. மற்றபடி காலையில் ஒரு உணவு, மதியம் ஒரு உணவு, நைட்டு ஒரு மாசத்துல இருபத்தஞ்சு நாள்னா இருபத்தஞ்சு நாள்ல நைட்டு உணவு நான் எடுக்க மாட்டேன். அந்த அஞ்சு நாள் என்ன அப்படின்னா, நம்ம வெளியூர் போனாலோ இல்லை ரொம்ப பசிச்சாலோ எடுக்கிறதா அந்த அஞ்சு நாள். அந்த அஞ்சு நாள் மட்டும்தான் நைட்டு உணவு லைட்டாக எடுக்கிறது, இல்லை வேற வெளி இடங்களுக்கு போனால் எடுத்துக்கிறது. மற்றபடி மாசத்துல முப்பது நாள்ல இருபத்தஞ்சு நாள் நமக்கு இந்த ரெண்டு வேளை உணவு தான். ஓகேவா? எப்பவுமே அப்படிதான். என்னெல்லாம் அப்படின்னா, காலையில உணவு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு மதிய உணவு என்னன்னா இவ்வளோதான் சிக்க ரைஸ். இதுக்கு மேலே ரைஸ் வாங்க மாட்டேன். ரைஸ் கூட ஒரு முந்நூறு கிராம் சிக்கன். சிக்கன் எப்படின்னா வெறும் உப்பு மிளகு போட்டு அப்படியான்னு கேட்டால் கிடையாது. நல்லா அழகா கிரேவி வச்சு தான். ஆனால் ஒன்று, இதில் ஆயில் அதிகமாக சேரவே சேராது. இதனுடைய இதை தேங்காவும் சேராது. இந்த இந்த சிக்கன் கிரேவி தயாரிக்கிறத வந்து எப்படி ரெடி பண்ணுறது எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு செம்மையாக இருக்கும், செம்மையாக பிடிக்கும். எப்படின்னா தக்காளி வெங்காயம்லாம் முதல்ல ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி அதில் மிளகா அந்த எல்லாம் போட்டு லைட்டாக வதக்கி அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிருவோம். அரைச்சி அதுதான் நமக்கு வந்து தொக்குக்கு இந்த இந்த திக்னஸ் கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு லைட்டாக எண்ணெய் வந்து லைட்டாக தான் சும்மா தான் போட்டுட்டு இந்த கிரேவியும் ஊற்றிட்டு அதில் சிக்கனை போட்டு சிக்கனில் உள்ள தண்ணி இருக்குல்ல அந்த தண்ணியை அப்படியே வேக வச்சு அப்படியே எடுக்கிறது. அப்போ பெரிய அளவு ஆயில் இருக்காது, உடம்புக்கு கேடு இல்லை, அட் the same time டேஸ்ட்டாக இருக்கும். என்ன காரணம்னா, மொதல் தொடக்க காலத்தில் நான் பாடி பில்டிங் பண்ணும்போது என்ன விஷயம்னா, நமக்கு சொல்லி தந்தது வந்து வெறும் உப்பே போடக்கூடாது, வெறும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மட்டும் போட்டு வேக வச்சு அப்படியே திங்கணும். தின்னா ஒரு நாள் திங்கலாம், ரெண்டு நாள் திங்கலாம், தொடர்ந்து திங்க முடியுமா? தொடர்ந்து திங்கும் போது என்ன, உடம்புக்கு வந்து திகட்டும், வாந்தி வரும். ஸோ அப்படி கஷ்டப்பட்டு தின்னா எந்த உணவாக இருந்தாலும் சரி உடம்புல ஒட்டவே செய்யாது. அதே நேரத்தில் அதுக்கான மாற்று வழியை கண்டுபிடிச்சி உணவை டேஸ்ட்டாக உள்ள உமிழ்நீரோட சேர்த்து உள்ள தள்ளணும்னா அது உடம்புக்கு பிடிக்கும், உடம்பு ஏற்றுக்கும். அப்படிதான் இதுதான் விஷயம். ஓகேவா? அப்படி கண்டுபிடிச்ச கிரேவி தான் இது. இதை தான் நான் நம்ம பசங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். அது போக என்ன இருக்குது, பொரிச்ச மீன் இருக்குது, அப்புறம் வந்து சிப்ஸ் இருக்குது. என்ன சிப்ஸு பொரிச்ச மீன் ஆயில்லா இது உங்களுக்கு கேடலான்னு கேட்டால் நான் கொடுக்குறது ரெண்டு வேளை உணவு தான். ஒன்று கலோரிஸ் கம்மியாயிரும் ஒன்று. இன்னொன்று இந்த ஆயிலால் எனக்கு உடம்பு பிரச்சனை வராத அளவுக்கு நம்ம ஒர்க் அவுட்டை போட்டு முறிச்சிருவோம். தெரியுமில்ல நம்ம ஒர்க் அவுட் எப்படி இருக்கும்னு.
அப்படிதான். ஓகேவா? ஏன்னா நான் வந்து ஸ்நாக்ஸ்லாம் நல்லா எடுத்துப்பேன். ஸ்நாக்ஸ்லாம் எடுக்காமல் இருக்க மாட்டேன். யார்ட்டையும் எடுக்காதீங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு தான் ஃபிட்னஸ்ஸு, சாப்பிடாம கிடக்கிறதா ஃபிட்னஸ்ஸு. நான் ஸ்நாக்ஸ்லாம் நல்லா சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு நம்ம என்ன சாப்பிட்டோமோ அதுக்கேற்ப ஒர்க் அவுட்டாக ஹெவி பண்ணிடுவேன். வாங்க வாங்க சாப்பிடலாம். ஓகே, வாங்க சாப்பிடலாம். சிக்கனும் ரைஸும் செம்ம. வீட்லேயே நம்ம நல்லா டேஸ்ட்டாக வச்சு திங்கிறதுனால பொதுவாக வெளி இடத்து உணவுகளை நான் விரும்புகிறதே இல்லை. உண்மையில் என்ன தான் வெளியில் நல்லா அப்படியே அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த உணவுகள் எனக்கு செட் ஆகிறதில்ல. எனக்கு வீட்டுக்கு வந்து இப்படி சாப்பிட்டாதான் பா வயிற்றுக்கு ஒரு நிம்மதி. எப்போவாச்சும் ஒருக்கா வெளியே சாப்பிட்லாம். நிறைய வீடியோஸ் பார்க்குற பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வீட்டில் தயாரிக்க உணவை ஒரு பயிலும் போடுறதில்லை. கடையில் போய் fast food, parotta, chicken, grill இதெல்லாம் திங்கிறதான் போடுவாங்க. இதை போட்டு அந்த கிரேவிங்ஸுக்கு என்ன சாப்பிட தோணும்? அதைத்தான் போய் சாப்பிட தோணும். அது ஹெல்த்தானதா? கிடையாது. வீட்டிலே நல்ல உணவுகளை நம்ம தயாரித்து திங்கிறோம்னா எதுக்கு வெளியே போய் திங்கணும்? வீட்டிலே நல்ல உணவுகள் தயாரிக்கப்படும், நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. நம்ம கண்ணுக்கு நமக்கு கிரேவிங்ஸை உருவாக்குற விஷயம் எது? வீடியோவில் காட்டுறது தான். அதனால தான் அங்கே ஓடுறோம். இனி நாம் போடுற உணவும் உங்களுக்கு வந்து கிரேவிங்ஸை உருவாக்கிச்சுன்னா வீட்டிலே நீங்கள் சாப்பிடுவீங்க. கருவேப்பிலையே விட்டுருவோட கொஞ்ச நாளுக்காவது சொட்ட விடாமல் இருக்குங்களா? ரைஸ் எப்பவுமே இந்த அரை பிளேட் தான், அதுக்கு மேலே வாங்க மாட்டேன். அப்பப்போ நான் சாப்பிட்ற ஹெல்த்தான உணவு முறைகளை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதுவும் உங்களுக்கு கிரேவிங்ஸ் உருவாக்கிச்சு அப்படின்னா நீங்களும் நல்ல உணவுகளை சாப்பிடுவீங்க, ஹெல்த்தாக இருப்பீங்க. அப்படி சாப்பிட்றதே உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அடுத்த சீரீஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மீன் கடலில் போய் மீன் வாங்கிட்டு வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். ரெடியாக இருங்க, வாங்க சாப்பிடலாம் சீரியஸ். தயாராக இருங்க.
அப்புறம் ஒரு விஷயம், உணவை உமிழ் நீரோட சேர்த்து நல்ல மென்று முழுங்கணும். அப்போந்தான் அது உடம்போட சேரும். ஒன்று. இன்னொன்று, ஒரு நாளைக்கு குறையாமல் மூன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். நம்ம இந்த சீரீஸில் நம்ம சாப்பிட்ற உணவை எப்படி விரும்பி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத தான் பார்க்கவே போகிறோம். இடையில இடையில சின்ன விஷயங்களை சொல்லுவேன். மூணு லிட்டர் தண்ணி குடித்தா குறையாமல் மூணு லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, சிக்கன் திங்கிறதுனால ஒரு பிரச்சனையும் வராது. சீரியஸாக இது எனக்கு அனுபவம். இதே நான் இன்னைக்கு சிக்கன் சாப்பிட்றோம்ல, நீங்கள் தண்ணியெலாம் ரொம்ப குடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பிரச்சனை உருவாக்குமானா கண்டிப்பாக பிரச்சனை உருவாகும். ஃபஸ்ட்டு ஹீட்னால என்ன பிரச்சனை உண்டாகும்னு நினைக்கிறீங்க? மோஷன் ப்ராப்ளம் தான் உருவாகும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறேன்னா இது உனக்கு பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணாது. உண்மை. குடிச்சு பாருங்கள். சிக்கன் சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு மூன்றரை லிட்டர் தண்ணி குடிச்சிடணும். குடிச்சா உங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. ஓகே, நைட் நைட் ஃபுட் நம்ம எடுக்கிறது இல்லை. ஒரு வேளை அந்த அஞ்சு நாளில் உள்ள நைட் ஃபுட்டு எப்பமா எடுக்கிறதா அதையும் காட்டுறேன். நம்ம பசங்க மேக்ஸிமம் உடம்புல சக்தி ஏறாததுக்கு காரணமே ருசிச்சு சாப்பிடாதது தான். அப்படியே ருசிச்சு சாப்பிட்டாலும் எதை ருசிச்சு சாப்பிடணும்னு தெரியாததுனால தான். கண்ட கண்ட ஃபாஸ்ட் ஃபுட்டையும் இதையும் பார்த்துட்டு அதை போய் ருசிச்சு சாப்பிட்டோம்னா சேருமான்னா சேராது. இங்கே நிறைய பேர் புரோட்டா தின்னு உடம்பு ஏற்றுற வரானா, ஜிம்மு பண்ணிட்டு என்னடா எங்கடா போவேன்னா புரோட்டா திங்க போவேன்றான். உடம்பு தேருமா? குடல் தான் கெட்டு போகும். வீட்டு உணவு அம்மாவோட பாசத்தை கிடச்சி அவங்க பண்ணுற நீட்டாக பண்ணுற அந்த உணவை விட கடையில் பண்ணுற உணவு ஒன்றும் நீட்டாக இருக்காது. ஸோ நம்ம இனி என்ன பண்ணணும்? வீட்டிலேயே நல்ல உணவுகளை ரசித்து சாப்பிட்றதுக்கு பழகிக்கணும். ஓகே, கடையில் போய் ஒரு கிரில் வாங்கினா நானூற்றி ஐம்பது ரூபா வருது. அதே வீட்டில் செஞ்சால் அதே நானூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு கிலோ கோழி எடுத்து வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிடலாம். கரெக்டுதானா? என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட போகலாம், அடிக்கடி போகாதீங்க. ஆ.
அடிக்கடி நல்ல உணவுகளை வீட்டில் சாப்பிடும். அடிக்கடி இந்த சிக்கன் முட்டை இதெல்லாம் வந்து எப்போவாச்சும் சாப்பிட்ற உணவு கிடையாது, எப்பவுமே சாப்பிட்ற உணவு. உடம்ப ஹெல்த்தாக வச்சுக்குது. சைவ உணவு நம்ம பட்டியலில் மேக்ஸிமம் வராது, எதிர்பார்க்காதீங்க. நான் சைவம் தொடவே மாட்டேன். பொரிச்ச மீன் அந்த சால மீன் தான் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அந்த மீனுடைய டேஸ்ட்டே தனி. ஒன்று, சின்ன முட்டம்னு ஒரு ஹார்பர் இருக்குது, நமக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே போய் ஒரு நாள் மீன் ரேட்டு கம்மியாக நல்ல செழிப்பாக கிடைக்கும். அதை நான் உங்களுக்கு ஒரு விளாக் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் டைம் யாராவது ஊருக்கு வந்தால் கூட வாங்கி செஞ்சு சாப்பிட கொஞ்சம் புரியும். அதோட நான் கருவேப்பிலை சாதாரணமாக சாப்பிட மாட்டேன். அதனால எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கருவேப்பிலையை போடுறது. சாப்பாட்டில் போட்டால் சாப்பிடாம போட மாட்டேன், சாப்பிடுவேன். இப்போ நீ டெய்லி வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு வீடியோ போடும். நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்கன்னு தெரியல, நான் கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிட்ருவேன். மேக்ஸிமம் ரெண்டு ரெண்டரைக்குள்ளே அப்லோட் பண்ணுவோம். ஆஃபீஸ் போகிறவங்கள தவிர மேக்ஸிமம் நிறைய பேர் ரெண்டு மணிக்கு தான் சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ரைட்? நிறைய பேர் சாப்பிடாமலே வேலை பார்ப்பீங்க. என்னத்துக்கு? நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக வாழறதுக்கு தான் சம்பாதிக்கிறோம், உண்மை. மற்றதெல்லாம் ரெண்டாது. சரி, முதல்ல நல்லா சாப்பிட்டு உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, அப்புறம் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகே, காலம் கடந்த பிறகு சம்பாதிச்சு வச்சா இனி சாப்பிடுவோம்னா முடியாது, உடம்பு ஏற்றுக்காது. ம் ஓகே.
காலையில் நான் சாப்பிட்ற உணவு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் மதிய உணவு சாப்பிட்ற டைமு பல்ல பசியில் தான் வருவேன். ஸோ வாங்க சாப்பிட்லாம் நம்ம வீட்டு சாப்பாட்டை. அங்கே சாப்பிடலாம் நம்ம வீட்டு சாப்பாட்டை. கடை சாப்பாடு வேண்டாம், ரிவ்யூ சாப்பாடு வேண்டாம். ஓகே, சிப்ஸ் கன்னியாகுமரி ஸ்பெஷல். தட்டு எடுத்து வச்சுக்கணும், தட்டு எடுத்து வைக்கல. எத்தனை பேர் நான் சாப்பிட்றத பார்த்து சேவிங்ஸ் ஆகி உங்கள் டிஃபன் பாக்ஸ் திறந்துருக்கீங்க? எத்தனை பேர் உங்கள் வீட்டில் உள்ள சட்டி பானை திறந்துருக்கீங்க? யாரும் கடையில் போய் இருக்க ஆசைப்பட மாட்டாங்க இதை பார்த்து கண்டிப்பாக. ஓகே, சாப்பாடு காலி, இன்னொரு நாலு துண்டு சிக்கன் மட்டும் தான். அப்புறம் நாளைக்கு காலையில் அங்கே சாப்பிட்லாம் நம்ம வீட்டு சாப்பாட்டை அப்படிங்கிற சீரீஸில் சந்திப்போம். பாய்.